எங்களுடைய சேத்தூர் மேட்டுப்பட்டி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவிலுடைய பங்குனி பூக்குழி திருவிழா தொடர்ந்து பதினோரு நாட்கள் சிறப்பாக வெகு விமர்சையாக நடந்து நடந்து வருகிறது. இந்த திருவிழா ஆரம்ப காலத்திலே சேத்தூர் ஜமீன்தாருடைய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதி. இதை வந்து மாயாண்டி பண்டாரம் என்ற ஒரு பெரு நிலக்கிழார் இந்த கோவிலை சின்ன சிறிய கோயிலாக இருந்ததை புனரமைச்சு அதை பூஜை பண்ணி வந்து அதை தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரியவர்களெல்லாம் சேர்ந்து இந்த கோயிலை பெரிய கோயிலை கட்டி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு சமுதாயம் சேர்ந்து இந்த திருவிழாவை, இந்த பூக்குழி திருவிழாவை நாங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த திருவிழா ஆரம்பத்தில் ரெண்டு நாள் நிகழ்ச்சி மட்டும் நடக்கும். ஆனால் இன்னைக்கு பதினோரு நாட்கள் நிகழ்ச்சி நடக்கும். தொடர்ந்து ஒன்னாவது நாள் மாலையிலிருந்து எட்டாவது நாள் வரைக்கும் காலை மாலை அக்னி சட்டி வீதி உலா வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் எங்களுடைய ஊர் சமூகத்தின் சார்பில் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வரி, தலைக்கட்டு வரியை அக்னி சட்டி வசூல் பண்ணி வந்து கொடுத்து அந்த ரூபாயை வச்சு இந்த திருவிழா சிறப்பாக நடந்துட்டு வருது. அதுக்கப்புறம் நான் பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு நன்கொடையாளர்கள், உபயதாரர்கள் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேரை நாற்பத்தஞ்சு பேர்கிட்ட ஐயாயிரத்திலிருந்து பதினையாயிரம் ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணி அந்த ரூபாயும் சேர்த்து இந்த கோவில் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இருபத்தி ஒரு சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட இந்த அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் ஒற்றுமையோடு சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று வருகிறது. இந்த மாரியம்மன் கோவிலுக்கு வந்து ஒரு வேண்டுதலை வைத்து சென்றால் அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். இப்படி ஒரு திருவிழாவை இந்த சுற்றுப்பகுதியில நீங்க பார்த்திருக்கவே முடியாது. கிட்டத்தட்ட ஆறு டன் புளிய விறகு, பச்சை விறகு வச்சு அதில் எங்க மகளாடி, வைரசாமி, சூலாயுதம் மற்றும் வேண்டுதல் செய்த பக்தர்கள் கிட்டத்தட்ட இன்னைக்கெல்லாம் ஒரு எழுநூறு பேர் காப்பு கட்டி பூ இறங்கியிருக்காங்க. நாளைக்கு பொங்கல் இடுதல், மாவிளக்கிடுதல், பொங்க வைக்கிறது, முட்டை காணிக்கை விடுறது. நாளைக்கெல்லாம் எங்க கோயிலுக்கு முன்னாடி பொங்கல் வைக்கிறதுக்கு ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் இடமே இருக்காது. அந்த அளவுக்கு நெருக்கடியா இருக்கும்.
எங்கள் ஊரை சேர்ந்த மக்கள் உலக நாட்டில இருந்து கூட இங்கே வந்துடுவாங்க. எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் இருக்காங்க, உலகத்திலையும் இருக்காங்க. ஆனால் எல்லாரும் இங்கே வந்துடுவாங்க. இந்த திருவிழா அவ்வளோ சிறப்பான திருவிழா. இன்னைக்கு பூக்குழி திருவிழா நீங்களே பார்த்துருப்பீங்க, ரொம்ப அருமையாக நடந்துச்சு. எல்லாம் எங்களுடைய எங்களுடைய மாரியம்மனுடைய அருளால் இந்த திருவிழா சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இனி வருங்காலத்திலையும் என் பக்கத்தில் இருக்க பேர் கருப்பசாமி பேர், இவரும் வைரசாமி. வைரசாமினா மாரியம்மனுக்கு முன்னோடி தெய்வம் இவர் வைரசாமி. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிறவர் சிதம்பரம் பேர், அவர் தான் மருளாடி. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து வருடங்கள் அவர் அப்பாவுக்கு பிறகு இவர் நாற்பத்தஞ்சு வருஷமாக அக்கினி சட்டி எடுத்து மருளாடி வந்து இந்த மக்களை பூவரங்க வச்சு அழகாக கூட்டிகிட்டு வர்றார் இந்த மருளாடி.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
உங்க பேருமா?
கிருஷ்ணவேணி.
எந்த ஊருமா?
இந்த ஊர் சேத்தூர் தான்.
சரிம்மா. எத்தனை வருஷமா பூக்குழி இறங்குறீங்க?
நான் ஆறு வருஷம் இறங்கி முடிச்சிட்டேன். இது ஏழாவது வருஷம்.
அம்மாவை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
அம்மா ரொம்ப சக்தியானவங்க. அம்மா பேசும் தெய்வம். அம்மா நமக்கு ஒரு கஷ்டம்னா, நமக்கு ஒரு ஆபத்துன்னா அம்மா ரொம்ப துணையா நிற்பாங்க. அவங்க அவங்க ரொம்ப சக்தியில கூடினவங்க. அவங்க பேசும் தெய்வம். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்படித்தான். என் கூட அவங்க பேசும் தெய்வமா தான் இன்னும் இருக்காங்க. என் உயிரை கூட அவங்க கொடுப்பாங்க, கொடுத்துருக்காங்க எனக்கு. ஆமா, அவங்க ரொம்ப துடி, அதான் அவங்க பேசும் தெய்வம், துடியானவங்க.
அம்மா ரொம்ப துடியானவங்களாம்மா?
அவங்க உயிரை கூட கொடுத்துருக்காங்க. என்னைய கஷ்ட கூட படக்கூடாதுன்னு எனக்கு நிறைய எடுத்துக்கள் சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப உதவியா அம்மன் வந்து இருப்பாங்க. அம்மனை ரொம்ப நம்புங்க. அம்மன் வந்து என்னைக்குமே கைவிட மாட்டாங்க. அம்மன் துணையா இருப்பாங்க நமக்கு. கஷ்டத்துலயும் நமக்கு ஒரு நஷ்டத்துலயும் அவங்க என்னைக்குமே நம்மளை கைவிட மாட்டாங்க. எனக்கு ரொம்ப உதவியா இன்னமும் அவங்க எனக்கு வந்து காட்சி கொடுப்பாங்க, நேரடியா வருவாங்க. உண்மையிலே நான் அப்படிதான் சொல்றேன். நான்
இப்போ பூக்குழி எத்தனை வருஷமாம்மா இறங்குறீங்க?
ஆறு வருஷம் இறங்கி முடிச்சிட்டேன்.
சரிம்மா.
இது ஏழாவது வருஷம். போன வருஷம் எனக்கு உடம்புக்கு முடியாம ஆயிருச்சு எனக்கு.
சரிம்மா.
நான் கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணேன் நான். ஆனா என்னால முடியல. அதனால நான் அடுத்த வருஷம் நான் உயிரோட இருந்தா நான் உனக்கு இறங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நான். அதே மாதிரி நான் இந்த வருஷம் நான் நல்லா ஆயிட்டேன் நான். அதனால நான் அம்மனுக்கு திரும்ப இது வந்து ஏழாவது வருஷமா நான் இறங்குறேன், இறங்கியிருக்கேன்.
ஐயா வணக்கம்.
உங்க பேர் என்னாச்சு?
என் பேர் பொன்னுச்சாமி.
சரி சாமி. உங்க நீங்க எந்த ஊர் சாமி?
நான் இதே ஊர் சேத்தூர் தான்.
நம்ம இப்போ அம்மாவுடைய பூக்குழி நீங்க நடந்திருக்கு. நீங்க எத்தனை வருஷமா பூக்குழி இறங்குறீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தேழு வருஷமாக இறங்குறேன் சாமி.
அம்மாவுடைய சிறப்பு கொஞ்சம் உங்களால் தெரிஞ்சது.
அம்மா நினைத்த காரியங்கள் வெற்றியாக்கி தருபவள் அந்த அம்மா. சேத்தூர் மண்ணில் நாலு தெய்வங்கள் உள்ளது. நாலுமே பெண் தெய்வங்கள் தான். அந்த நாலு பெண் தெய்வங்களுக்கும் நாலு திசையிலையுமே உட்காந்து இந்த ஊரை காப்பாற்றிக்கிறதுக்கு நாலு பெண் தெய்வங்கள். வடக்கு திசையில் அம்மா மாரியம்மா உட்காந்துருக்கா, கிழக்கு திசையில் காளியம்மா உட்காந்துருக்கா, மேற்கு திசையில் எக்கலாதேவி அம்மா உட்காந்துருக்கா, அங்கிட்டு தெ தெற்கு எடுத்துக்கிட்டாலும் ஒரு அம்மா உட்காந்துருக்குது. நாலு தெய்வங்கள், நாலு மூலையுமே நாலு தெய்வங்கள் கா காத்து நிற்கி, பெண் தெய்வங்கள் தான் காத்து நிற்கி. இருபத்தேழு வருஷமாக போகிறதுங்க. நினைத்த வரம் அந்த அம்மா கைகூடி தருவா.
சொல்லுங்க. அம்மா வணக்கம்.
வணக்கங்க.
உங்க பேருமா?
என் பேர் தாரிகா.
நீங்க எந்த ஊருமா?
நாங்கள் இந்த ஊர் தான். நான் சின்ன வயசுலேருந்து இங்கே தான் இருந்தோம். ஆனால் இப்போ நாங்கள் பாம்பேயில் இருக்கிறோம். எங்கள் அம்மா, எங்கள் அக்கா எல்லாமே இங்கே தான் இருந்து எல்லாமே பண்ணோம். ஆனால் வருஷம் வருஷம் இந்த ஊருக்கு வருவோம். இந்த சாமி வந்து நினச்சதை நடத்தி கொடுக்கும்.
நீங்க எத்தனை வருஷமா பூக்குழி இறங்குறீங்க?
அது நான் சின்ன வயசுலேருந்தே இறங்குறேன். ஆமாம்.
அம்மாவுடைய சிறப்பு கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
அம்மாவோட சிறப்புனா நீங்கள் நினச்சது நடக்கும். என்ன வேணாலும் உங்களுக்கு மறு வருஷமே அதை நடத்தி காட்டுவா அம்மா. ஆ நீங்கள் மனசார வேண்டிங்கன்னா எல்லாம் நல்லதே நடக்கும் உங்களுக்கு. ஆ ஆமாம், பாம்பேலேருந்து வந்திருக்கோம் நாங்கள்.
நீங்க பாம்பேல இருந்து வந்திருக்கீங்களா? அடுத்த வருஷம் வந்துருவீங்களா?
வருஷம் வருஷம் வந்துடுவோங்க நாங்கள். சரி, ரொம்ப நன்றி.
அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம், என் பேர் ராமச்சந்திரன்.
உங்க பேர் என்னாச்சு? நீங்க எந்த ஊர் அண்ணாச்சி?
இந்த இந்த ஊர் தான், சேத்தூர் தான் எனக்கு.
நீங்க எத்தனை வருஷம் பூக்குழி இறங்குறீங்க?
நான் இதோட எனக்கு இருபத்தி நாலு வருஷம்.
அம்மாவுடைய சிறப்பு சொல்லுங்க.
அம் அம்மா வந்து நினச்சா நடத்தி கொடுப்பா. இந்த இந்த வருஷம் ஏதாச்சும் நேர்த்திக்கடை வச்சு இது பண்ணிட்டு அடுத்த வருஷத்துக்குள்ளே நடத்தி தந்துடுவான். வருஷம் வருஷம் அம்மாவுக்கு பூக்குழி இறங்குறவங்க, முளைப்பாறை இருக்கிறவங்க, தே இந்த இந்த இது ஆயிரங்கால் பண்ண இருக்கிறவங்க எல்லாமே கூட்டிகிட்டு தான் இருக்காங்க. எல்லாமே நினச்சதை நடத்தி கொடுக்கும் தெய்வம் மாரியம்மன்.
வணக்கம்ப்பா.
வணக்கம்ண்ணா.
உங்க பேர் என்னப்பா?
இசைக்கு முத்து, மேட்டுப்பட்டி.
நீங்க எந்த ஊருப்பா? இப்ப எத்தனை வருஷமாப்பா பூக்குழி இறங்குறீங்க?
மூணு வருஷமா.
இந்த அம்மனுடைய ப- சிறப்பு ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
நம்மளோட சிறப்பு நினச்சே நடக்கும்ண்ணா.
நீங்க விரதம் வந்து எத்தனை எத்தனை நாளா விரதம் இருப்பீங்க?
நாங்கள் நாற்பத்தெட்டு நாள் இருப்போம்ண்ணா.
என்ன மாதிரி இப்ப விரதம் இருப்பீங்க?
நான் கா ஒரு தரம் விரதம் ஒரு தரம் விரதம் விடுவோம். வேட் இது பாயில் படுத்து உறங்க மாட்டோம். தலை துண்டை வச்சு ஒரு துண்டை வச்சு மட்டும்தான் படுத்து உறங்குவோம். கை தான் தலைகாணி எல்லாம் வச்சு படுத்து உறங்குவோம், அவ்வளோ.
அண்ணா வணக்கண்ணே.
உங்க பேர் என்னாச்சு?
கணேசண்ணே, சேத்தூர்ண்ணே.
நீங்க எந்த ஊர் என்னாச்சு? எத்தனை வருஷமா என்னாச்சு பூக்குழி இறங்குறீங்க?
இதோட பதினோராவது வருஷம்.
அம்மாவுடைய சிறப்பு கொஞ்சம் சொல்லுங்க.
அம்மாவோட சிறப்பு நல்லா நினைச்சதை நல்லபடியாக நிறைவேற்றுவா அம்மன்.
சாமி வணக்கம். சாமி உங்க பேர் என்ன?
ஆ வணக்கண்ணே. பேர் பாலமுருகன்.
நீங்க எந்த ஊர்ண்ணே?
இந்த ஊர் மேட்டுப்பட்டி. மேட்டுப்பட்டி சேத்து.
எத்தனை வருஷமா நீ பூக்குழி இறங்குறீங்க?
ஒரு ஏழு வருஷமா இறங்குறேன்.
இந்த அம்மாவை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த அம்மாவை பற்றி சிறப்புனா கேட்ட வரம் எல்லாம் தரும்.
எதுனாலும் எது வேண்டி நிறைவேற்ற நிறைவேற்றணும். ஆனால் அவர் செய் அவர்கிட்ட ஒன்று சொல்லிட்டு செய்யாமல் இருக்கக்கூடாது. அது ஒன்று தான். நேர்த்திக்கடன் போட்டால் கரெக்டாக செலுத்தணும். அது ஓ செலுத்தாம விட்டோம்னா நம்ம அவளே எடுத்துக்கிடுவா, வேற வழியில எடுத்துக்கிடுவா அவளை. இந்த மாதிரி நான் ஆறு வருஷமா போகிறீங்க. எனக்கு என் வீட்டுக்காரி நான் மடிப்பிச்சை எடுத்து போடுவேன்னு சொன்னான். அதை அந்த வருஷம் செலுத்தலை. ரெண்டு ரெண்டு பவுன் நகை தொலைஞ்சு போச்சு. இன்னைக்கு பூக்குழி அன்னைக்கு தொலைஞ்சு போச்சு. அவளே எடுத்துக்கிட்டான். வேற அடுத்த வருஷம் நிறைவேற்றணும் அதை. ஆமாம், சக்தி இருக்கு. நான் என் மவளை வச்சு ரெண்டு வருஷம் இறங்கியிருக்கேன். மூணு வருஷம் இறங்க நேர்த்திக்கடன் போட்டேன். மூணாவது வருஷம் ஆனால் கண்மரலை எடுத்து வைக்கணும். இந்த வருஷம் அறிகுறி காட்டிட்டான். கண்ணு எனக்கு கண்ணில் லைட்டாக அந்த கற்கண்டு இருக்கா, அவளுக்கு கண்ணு பொங்கிக்கிட்டே இருந்துச்சு. அடுத்த வருஷம் எடுத்து வச்சிருவோம்னு சொல்லியாச்சு. நான் அறிகுறி காட்டிடுவான். அது நான் சின்ன பிள்ளையிலேருந்தே நல்லா சர்ச்சைக்குள்ளே போவேன். அப்படியே இருக்க போய் நல்லா எல்லாம் பார்த்து பழகியாச்சு. ஆமாம், சிறப்பாக.
பன்னெண்டு வருஷமாக பூ வரோம். ஒரு நல்லபடியாக பூ இறங்கி கொடுப்பா. மழை பெஞ்சாலும் பூவை நனையாது. அந்த சக்தி இருக்கிற அந்த மாரியம்மா வழிகாட்டும். எல்லா மக்களுக்கும் வழிகாட்டி கொடுக்கும்.
ஆ சொல்லுங்கள் சார்.
உங்க பேர் என்னாச்சு?
என் பேர் ராமர், ராமர் டெய்லர், சேத்தூர்.
எந்த ஊர் என்னாச்சு? என்னாச்சு இந்த மாரியம்மனுடைய, உங்க ஊர் மாரியம்மனுடைய சிறப்பு
சிறப்பு பற்றினா அம்மா வந்து கேட்டால் வரம் கொடுக்குறவ, என்ன நினைச்சு நடக்கும் நடக்கும். ஆண்டு காலம் நூ நூறு நூறு வருஷம் ஆச்சுக்கா கோயில் திறந்து நடக்குது, நல்ல முறையில் நடக்கும். தீபாவளி பத்து நாள் தீ பூக்குழி நடக்கும். சிறப்பு நடக்கிறதுல வந்து அம்மா வந்து கேட்ட வரம் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. பேசும் தெய்வம், கேட்ட இதுக்கு பேசும் தெய்வம். பத்து நாளைக்கு பத்து இதில் வந்துக்கிட்டு இருப்பாப்புல. காலங்காலமாக ஜமீன் காலத்துலேருந்து நடக்கு சார். நடக்கிறதுனால ஒன்றும் வர வரம் கேட்ட வரம் இருக்க இருக்க மக்கள் அதிகமாக பக்தர்கள் கூடிக்கிட்டே இருக்காங்க. பாருங்க சார்.
பாட்டி பேர் பாட்டி?
ஆ வணக்கம். சமூகத்தாய்.
பாட்டி நீங்க எந்த ஊர் பாட்டி?
நாங்கள் இந்த சேத்தூர்.
பாட்டி இந்த மாரியம்மனுடைய பத்தி
அதுவே ஏழு பேர் அக்கா தங்கச்சிய ஏழு பேர் வந்ததில் தே மாராசட்டை போய் சொல்லியிருந்திருக்கா, சின்ன பிள்ளை ஓலை. அதை போய் சொல்ல உடனே அந்த மட்டும் இவர் இங்கனக்குள்ளே அப்போல்லாம் இதெல்லாம் பெரிய ஆளுக பார்த்து வச்சதுங்க. ஆ எக்லாத்தியம்மா, இவ மாரியம்மா, இவ கொண்டு போய் திசைக்கு ஒரு தடவை கொண்டு வச்சுருக்காங்க.
இதை இப்போ வச்சதுனால அம்மாவை வந்து மாராசாத்தை நடக்குது. நமக்கு அது முன்னால் பிறகு கிடையாது. அதுக்கு இப்போ பெரிய ஆளுங்க தான் அதெல்லாம் பார்க்குறது. நம்ம இடத்த கண்ட சொல்லுவாங்க, அதுதான் எனக்கு தெரியும்.
அம்மாவுடைய சக்தி எப்படி பாட்டி?
அம்மாவோட சக்தி இந்த நல்லா இருக்குல்ல, இப்படித்தான் எந்த கோளாறும் கிடையாது, எந்த வட்டமும் அது நல்லாத்தான் இருக்குது.
ஆ.
அதை பற்றி எந்த இல்லை, அவள் வந்ததுனால யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமாம்
உங்களுக்கு இந்த ஊருக்கு பாதுகாப்பா இருக்கு. எல்லை எல்லை காவல் காக்க.
ஆமாம். நம்ம மகாராஷ்டிரா உள்ள நாளையிலேருந்து இந்த ஊருக்கு பாதுகாப்பு அம்மா தான்.
தனி மனிதனுடைய முயற்சி இல்லை, கூட்டு முயற்சி, எல்லா மக்களுடைய ஒத்துழைப்பு, எந்த பிரச்சனையும் இல்லாம நாங்க கொண்டுட்டு போற நிர்வாகம் கொண்டுட்டு போற வழிவகை. இதன் காரணமாக இந்த இந்த பூக்குழி திருவிழா ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு வருது. அதுலேயும் உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், ஊடகவியலாளர்கள் எல்லாம் எங்களை பற்றி பெருமையாக போட்டுகிட்டே இருக்கீங்க. எங்கள் கோயிலை பற்றி உண்மையை போட்டு வர்றீங்க. உங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.